Bad boy from the block tonight.
ஒரு சிறிய கிராமத்தில் அழகான ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீடு வருடங்களாக காலியாக இருந்தது. இதனால் கிராமவாசிகள் அந்த வீட்டை பற்றி பல கதைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீட்டின் அடிக்கட்டில் ஒரு ரகசியம் இருக்கு என்ற வதந்தி பரவியிருந்தது. அந்த வீட்டின் புதிய உரிமையாளர் ஆனார் கர்த்திக். கர்த்திக் ஒரு ஆர்வமிக்க ஆராய்ச்சியாளராக இருந்தார். பழைய வீட்டுகள், அவற்றின் கட்டுமானம், அவற்றில் மறைந்திருக்கும் வரலாற்று ரகசியங்கள் குறித்து அவருக்கு தனி ஆர்வம் இருந்தது. இந்த வீடுதான் அவரின் ஆராய்ச்சிக்காக பொருத்தமான இடமாக இருந்தது. அதனால் அவர் அதை வாங்கி கிராமத்திற்கு வந்தார். வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தார். கண்ணுக்கு மிகவும் அழகு இருந்தது. ஆனால் பழையதும் மாசமானதுமாக இருந்தது. கடைசியாக அந்த வீட்டில் யார் வசித்தார்கள் என்பதற்கான தகவல்களை கண்டுபிடிக்க அவர் ஊரின் மூத்தவர்களிடம் சென்றார். மூத்தவர்களில் ஒருவர் கிருஷ்ணா ஐயா வீடு பற்றி சொன்னார். இந்த வீடு சுமார் நூறாண்டுகளுக்கு முந்தையது. சுவாமிநாதன் என்ற பெரிய பணக்காரர் அதை கட்டியவர். ஆனால் ஒரு நாள் அவர் குடும்பத்துடன் மாயமாகிப் போனார்கள். யாரும் அந்த வீட்டின் கதவை திறக்காமல் விட்டார்கள். சிலர் அந்த வீட்டில் திருடர்கள் வந்ததாகச் சொல்கிறார்கள். சிலர் அது சாபமிட்ட இடம் என்று நம்புகிறார்கள். கர்த்திக் இதை கேட்டு மேலும் ஆர்வமாகிறார். அந்த வீட்டில் நடந்த உண்மை காரணம் என்னவென்று கண்டறிய வேண்டும் என்று முடிவு செய்தார். வீட்டில் பெரும்பகுதியும் தூசி மற்றும் பழுதடைந்த பொருட்களால் நிரம்பியிருந்தது. ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் அவர் தளத்தின் மர அடிக்கட்டுகளில் சிறு ஓர் வித்தியாசத்தை கவனித்தார். அது சாதாரண தளத்தோடில்லாமல் சற்று உயரமாகவும் மெல்லிய இடைவெளியுடன் காணப்பட்டது. இது என்ன என்று அவர் ஆச்சரியத்துடன் தன் கருவிகளை எடுத்தார். அவர் மரத்தை மெதுவாக குத்த அடிக்கட்டின் அடியில் ஒரு மரப்பெட்டி இருந்தது. அதனை திறந்தபோது அதில் பழைய தாலிபரங்கள், சில பொற்காசுகள் மற்றும் ஒரு நோட்டு புத்தகம் இருந்தது. அந்த புத்தகம் சுவாமிநாதனின் தனி நாட்குறிப்பாக இருந்தது. அந்த புத்தகத்தை அவர் மெல்ல ஒவ்வொரு பக்கமும் வாசிக்க ஆரம்பித்தார். எனது குடும்பத்தின் உயிருக்கு ஆபத்து இருப்பது உணர்கிறேன். ஒரு குறிப்பிட்ட இரவில் கொல்லப்படும் அபாயம் உள்ளது. சத்தியமாய் எனது பொருட்களையும் உண்மைகளையும் பாதுகாப்பது மட்டுமே எனது கடமை. யார் இதை படிக்கிறார்களோ தயவு செய்து எங்களை பற்றிய உண்மையை உலகத்திற்குச் சொல்க என்று அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. புத்தகத்தின் வார்த்தைகள் மூலம் கர்த்திக் உணர்ந்தார். சுவாமிநாதனின் குடும்பம் ஏதோ ஒரு சதி காரணமாக மாயமானது. அந்த நள்ளிரவு சில அச்சுறுத்தல் ஏற்பட்டது. புத்தகத்தில் மேலும் எழுதியிருந்தது, எங்கள் எதிரிகள் நாங்கள் எங்கு இருக்கிறோம் என்பதை அறிந்துவிட்டனர். நாம் இரவில் பாதுகாப்பாக இருக்க முடிவதில்லை. மூலஸ்தானத்தை மறைத்து செல்வதற்கு வேறு வழி இல்லை. இந்த சொல்லுகளை வாசித்ததும் கர்த்திக்கு புரிந்தது, இது ஒரு மிகப்பெரிய புனைவு கதையல்ல. உண்மையில் அந்த இரவில் ஏதோ நிஜமான விபத்து நடந்திருக்க வேண்டும். கர்த்திக் கிராமத்தில் பிரபலமாக இருந்த சித்தார்த்தனை சந்தித்தார். அவர் கிராமத்தின் வரலாற்றை நன்கு அறிந்திருந்தார்.
சித்தார்த்தன் சொன்னார். சுவாமிநாதன் மறைந்த பிறகு அவரது குடும்பத்தை யாரும் மறுபடியும் காணவில்லை. சிலர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் சிலர் அவர்கள் தப்பித்து ஓடிவிட்டதாகவும் நம்புகிறார்கள். இதை அறிந்ததும் கர்த்திக் அந்த வீட்டின் அங்கங்கள் அனைத்தையும் ஆராய்ந்தார். அப்பொழுது அவர் காண்டிப்பில் ஒரு ரகசிய கதவை கண்டுபிடித்தார். அந்த கதவை திறந்து கொண்டபோது கீழே ஒரு பெரிய மலைப்பாங்கான அறை இருந்தது. அந்த அறையில் சில பொக்கிஷங்கள், வரலாற்றுச் சான்றுகள் மற்றும் சுவாமிநாதனின் குடும்பத்தின் வரலாற்றைச் சொல்லும் ஒரு பெரிய ஆவணப்பெட்டி இருந்தது. கர்த்திக் இந்த விஷயத்தை அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். அவர்கள் அந்த மர்மத்தை முழுமையாக ஆராய்ந்து சுவாமிநாதனின் குடும்பம் அந்த இரவில் படுகொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்களை கண்டுபிடித்தனர். அதில் ஈடுபட்டவர்களின் பெயர்களும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டன. இந்த கதையை உலகிற்கு கொண்டு வந்த கர்த்திக் அந்த வீட்டின் வரலாற்றை மறுபடியும் எழுதுவதாக முடிவு செய்தார். அந்த வீடு இப்போது வரலாற்றுச் சிறப்புமிக்க இடமாக மாறியது. இந்த பயணம் கர்த்திக்கு பெரிய வாழ்க்கை மாற்றமாக இருந்தது. கிராமவாசிகளும் அந்த வீட்டின் வரலாற்றையும் அதன் மர்மத்தையும் அறிந்து மிகுந்த ஆச்சரியமும் பாராட்டும் தெரிவித்தனர். அந்த வீட்டின் அடிக்கட்டின் கீழ் இருந்த ரகசியம் ஓரளவு உண்மையாகவும் மற்றொரு வகையில் சோகமாகவும் இருந்தது. கர்த்திக்கு புரிந்தது. எந்த வீடும் அதில் நடந்த கதைகளும் யாரோ ஒருவரின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருக்கும்.